அனைவருக்கு வணக்கம் சற்று முன்டைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ஆரஞ்ச் அலர்ட் அடுத்த மூன்று நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டத்துக்கு கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன புதிய அறிவிப்புகள் தற்போது வெளியாக உள்ளது எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா மார்க்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் அக்கீல இருக்கவும் இந்த வீடியோ இப்ப வாங்க வீடியோக்குள் புகழாம் தமிழகத்தில் இன்று முதல் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டி தீர்க்கினார் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவு கொண்டு கொடுக்கப்பட்டனர் இந்நிலையில் புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர் வங்கடல் பகுதியில் உருவாக உள்ள புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கன முதல் மிக கனமழை கொட்டி தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர் அதன்படி நேற்றைய தினம் தென்கிழக்கு வங்கடல் மற்றும் ஆணையொட்டிய இந்திய பெருங்கடல் பகுதியில் நேற்று புதிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவானது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற உள்ள நிலையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு கட்டாயம் கனமழை மிக கனமழை தீர்க்கும் தற்போது வானிலை முக்கிய அறிவு கொடுக்கப்பட்டனர் அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதி குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடர்னால் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்களை பொறுத்தவரை நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துடியில் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்களும் மிதமான மழை தொடர்ந்து அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் ஒன்பதாம் தின அன்றை நாட்கள் முதல் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் அதன்படி தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை ராமநாதபுரம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தின அன்றை நாட்கள் தமிழகத்தில் தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் விழுப்புரம் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி மயிலாடுதுறை திருவாரூர் தஞ்சை நாகப்பட்டினம் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் இம்மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் மேலும் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் அரியலூர் திருச்சி சிவகங்கை ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அண்டை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர் அடுத்தபடியாக ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்களுக்கும் அறிவிக்கப்பட்டனர் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அன்றை நாட்கள் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் புதுச்சேரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் பல்வேறு அன்றை நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டனர் சென்னை திருவள்ளூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை காஞ்சிபுரம் கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் அரியலூர் மயிலாடுதுறை தஞ்சாவூர் திருவாரூர் நாகை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு அன்றை நாட்கள் கனமழை பெய்ய தற்போது அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதி அன்றை நாட்கள் சென்னை திருவள்ளூர் ராணிப்பேட்டை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு வேலூர் திருப்பத்தூர் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி கடலூர் விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் அன்றை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் மீண்டும் ஆட்சியர் சந்திப்போம் நன்றி வணக்கம்